ஏன் இவ்வளவு பதட்டப்படுது காவல்துறை? ஒட்டுமொத்தமான அரசு எந்திரமும் ஏன் இவ்வளவு பரபரப்பாக இயங்குகிறது என்று விசாரிச்சு பார்த்தா, பனங்குடி பகுதியில மகேந்திரகிரி மலை இருக்கு. இந்த மகேந்திரகிரி மலைக்கு அடிவாரத்துல ராதாபுரம் சட்டமன்ற உறுப்பினரும் மரியாதைக்குரிய தமிழ்நாட்டுடைய சபாநாயகருமான ஐயா அப்பாவு அவர்களுக்கு ஒரு 20 ஏக்கர் நிலம் இருக்கு. அவருடைய மனைவி பேர்ல இருக்கு. அதை ஒரு மகள் பேருக்கு மாத்துறாரு, தானாக பத்திரம் கொடுத்து மாத்துறாரு. இந்த 20 ஏக்கரை பட்டாலண்டை வச்சுக்கிட்டு அந்த பகுதியில வனத்துறையினுடைய இடத்தை, மேய்ச்சல் நிலத்தை, வனப்பகுதியை கிட்டத்தட்ட 100 ஏக்கருக்கு மேல ஆக்கிரமிச்சு வச்சிருக்காரு. அது எல்லாத்தையும் தாண்டி அந்த மழை பெஞ்சு ஒரு காட்டாறு வரும். அந்த காட்டாறு வரக்கூடிய வழித்தடம் மரியாதைக்குரிய தமிழ்நாட்டுடைய முன்னாள் முதலமைச்சர் ஐயா காமராஜர் அவர்களால் வழிப்பாதை இல்லாம காட்டாறு வந்து கண்ணாபின்னான்னு போகுது ஒரு வழித்தடத்தை உருவாக்கி ராதாபுரம் தொகுதியில மட்டும் 105 குளங்களுக்கு நீர் பாசனத்தை உருவாக்கக்கூடிய கிட்டத்தட்ட 1976 வரைக்கும் செழித்து விளைந்த அந்த மகேந்திரகிரி மலையினுடைய நீர்வழி பாதையை தமிழ்நாடு சபாநாயகர் அப்பாவு அவர்கள் ஆக்கிரமிச்சு வச்சிருக்காரு. மலைக்கு போகக்கூடிய பாதை, அந்த பாதையும் ஆக்கிரமிச்சிருக்காரு. மலைக்கு யாரும் போக முடியாது. மலையிலிருந்து தண்ணீர் வரக்கூடிய பாதையும் ஆக்கிரமிச்சார். ஒட்டுமொத்தமா அவருடைய நிலத்துக்குள்ளதான் இந்த மலைப்பாதையும் வருது. மழை தண்ணீர் ஓடக்கூடிய வாய்க்கால் முழுக்க அடைக்கப்பட்டுருச்சு. இந்த குற்றச்சாட்டு அடிப்படையில் தான் தமிழ்நாடு சபாநாயகர் இப்பொழுது சீமானும் அவருடைய தம்பிகளும் வந்தா ஊடகங்கள் வரும். ஊடகங்கள் வந்து இந்த பதாகை திறப்பதை எடுப்பாங்க. அவங்க பக்கத்திலேயே அப்பாவுடைய தோட்டம் இருக்கு. அப்ப அதை பார்வையிடுவாங்க. அது கவனம் ஈர்க்கப்படும். கவனம் ஈர்க்கப்பட்டா குட்டு வெளுத்து போயிரும், அவருடைய சாயம் வெளுத்து போயிரும்.